இருக்கிற மிஷனரி சீகன் பால் அவர் வாழ்ந்த இடத்துல நான் இருக்கிறேன். ஸோ இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம். ஸோ தமிழ் வேதாகமத்தில் மொழிபெயர்த்தவர். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் வருடம் தமிழ் வேதாகமத்தை அவங்க மொழிபெயர்த்தாங்க. ஸோ இவ்வளோ அருமையான ஒரு இடம். ஸோ நீங்கள் பாருங்கள். ஆண்டவருக்காக எதையாகிலும் நம்ம ஒன்றை நாம் செய்யும் பொழுது நம்முடைய சரித்திரம், ஒரு ஹிஸ்ட்ரி, வாழ்கிறோம் மறிக்கிறோம் இல்லை, ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது ஒரு சரித்திரம் படைக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும். ஸோ அந்த பிளேஸ் நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் டேபிள்.